Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் my V three add சம்மந்தமாக நம்ம சேனல் மூலயமா நேரில் பார்த்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கேள்விகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ மூலியமா பதில் சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். So my V three ads சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான தகவல் வந்து கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுலேயும் வந்து நிறைய பேர் வந்து பேட் கமெண்ட்டும் கொடுக்குறாங்க, பாசிட்டிவாக கமெண்ட்டும் கொடுக்குறாங்க. நிறைய பேர் நம்ம சேனல் கமெண்ட்டில் கேட்கக்கூடியது, ஸோ எம்டி சார் வந்து பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி நீ ஏன் வீடியோ போடுற, நீங்க எல்லாம் வீடியோ போடாதீங்க, யூடியூபர்ஸ்க்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கோபத்தோடய அந்த கமெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மன வருத்தத்திலே வேதனையிலே இருக்கிறதுனால ஸோ அந்த மாதிரி கமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கான காரணம் வந்து நான் வேற ஏதாவது வீடியோக்கள் போடும்போது அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா so my V three ads பற்றி ஏதாவது அப்டேட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு தகவலை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு தடவையும் நான் வீடியோ மேக் பண்ணி போகிறது. அதே போல தான் இன்றைக்கும் வந்து என்னை நேரில் பார்க்கக்கூடியவங்க கேட்ட கேள்வியை ஸோ உங்கள் எல்லாருக்குமே அந்த டவுட் இருக்கும். ஸோ அதை தெரியப்படுத்தணும், அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வகையிலையும் நான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ இது அவங்களுக்காக தான் நான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா போட வந்திருக்கிறது. சேனல் மூலியமாக நான் அடிக்கடி சொல்கிறது எல்லா வீடியோவையும் பாசிட்டிவாக எடுத்துங்க. ஸோ நெகட்டிவாக வர பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிருங்க, அது நம்ம வீடியோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ அதே போல் இந்த வீடியோ பார்க்குறது மூலியமாக நெகட்டிவ் தாட் வருதுங்கும் போது கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து நம்ம சேனலில் யாரெல்லாம் பாசிட்டிவாக இருக்கிறாங்களோ, பாசிட்டிவ் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். ஸோ நான் அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ இது கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் கிடையாது. இது என்னுடைய சொந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த தகவலை சொல்ல போகிறேன். ஸோ இதில் என்னென்ன கேள்விகள் முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, எம்டி சார் வெளியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, அவங்க இருக்கிறாங்களா இல்லை வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களா? அது மட்டும் இல்லாமல் எதுக்காக கம்பெனியை ரன் பண்ண போகிறாந்தா இதுவரையும் அதிகாரப்பூர்வமான தகவலை சொல்லலை, எதுக்காக அடுத்தடுத்த வீடியோ போடலை, அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடச்சிதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான கேள்வி. இதுக்கான ஒரு கரெக்டான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க ரிலாக்ஸேஷன் கிடச்சி முழுமையாக கம்பெனி செயல்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்திருந்தாங்கன்னா இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஏதாவது ஒரு தகவலை வெளிப்படுத்தியிருப்பாங்க, வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, இல்லைங்கிற ஒரு வகையில் ஆடியோ மெசேஜாவது போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிற ஒரு வகையில் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இதுவரை ரிலாக்ஸேஷன் கிடைக்காம தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதாவது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு ஃபுல் ரிலாக்ஸேஷன் கிடச்சிருச்சுங்கிற வகையில் அவங்க ஏன் வீடியோ போடாமல் இருக்கணும்? ஸோ வீடியோ போடாமல் இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கலாம்.
அதுக்கப்புறமா வந்து எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பைல் கிடச்சிருச்சு, பைல் கிராண்டட் ஆயிடுச்சு. அவங்க ஏன் கம்பெனி சம்மந்தமாக எதுவுமே தெரியப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஸோ இப்போதைக்கு எம்டி சாருக்கே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பைல் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இவங்களுக்கு ஏதாவது சொல்லி வேற ஏதாவது பிரச்சனைகள் உண்டாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் ஏரியா கூட இருக்கலாம். வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வேற பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எம்டி சாருக்கு முழுமையாக பைல் கிடைக்கிறது வரையும் கூட இவங்க அமைதியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சம்மந்தமாகவும் எதுவுமே அஃபிஷியலான தகவல் வரல, என்னுடைய சொந்த கருத்து தான் நான் வீடியோ மூலியமாக நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வரும்னு சொன்னீங்க, ஆப்பும் இல்லை. ஸோ பேமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரில அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருத்தத்தை தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய வருத்தத்தை நானும் இந்த வீடியோ மூலியமாகவும் நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ க வருத்தத்தை பகிர்ந்துக்கிற வகையிலையும் நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேண்டுகோளும் வச்சுக்கிறேன். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு கம்யூனிகேஷன் வேணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரணும். அப்படிங்கிற ஒரு வகையில் தான் அவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு பாசிட்டிவாகவும் நம்பிக்கையோடையும் இருப்பாங்க. எல்லாருமே வந்து உங்களுடைய நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு இருக்க பட்சத்தில் இப்போ முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா இழக்கக்கூடிய ஒரு நிலைமையிலே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ யூடியூபர்ஸ் எல்லாருமே வீடியோ போடுறதையும் நிப்பாட்டிட்டாங்க. கம்பெனி சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வரதும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நிறைய பேர் வந்து அவங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலில் என்ன வீடியோ போட்டாலும் சரி அதில் பாசிட்டிவாகவும் கமெண்ட் வருது, நெகட்டிவாகவும் வருது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லா கமெண்ட்டுக்கும் நல்லா ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அப்படி இருக்கிற வகையில் நான் இந்த க நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். கூடிய விரைவில் உங்களால் என்ன செஞ்சு இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ்க்கு ஒரு கம்யூனிகேஷன் பண்ண முடியுமோ, என்ன நடக்குதுன்னு தெரிவிக்க முடியுமோ அதை உடனுக்குடன் தெரியப்படுத்தினா ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸோ நான் இந்த வீடியோ மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். ஸோ எல்லாருமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்க்கலாம், வெயிட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு தகவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏதாவது ஒரு சந்தோஷமான தகவல் வரும், உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு எந்த விதமான ஒரு நல்ல தகவலும் வரல. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட கருத்தை. ஸோ எனக்கு கேள்வி கேட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது உங்கள் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ மூலியமாகவும் நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை எல்லாரும் பாசிட்டிவாக எடுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் ஏதாவது கிடைச்சாலும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன்.